First second round match இன்னைய டேவில் Virachilai versus panaiyapatti மூணு ஓவர் மேட்ச்.
இந்த ஆட்டத்திற்கு
ஓனி மேட்ச் பண்ணா ஸ்ட்ரைக்கில் ராஜகுமார் ஃபர்ஸ்ட் ஓவர் போட கணேசன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பின்னாடி இருந்த ஃபீல்டில் நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட ஒரு அடி, பிடிக்கு ஒரு வாய்ப்பு ஆகுமா? நல்ல ஒரு பிடி.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாசிட்டிவ் ஸ்டார்ட் ஃப்ரம் கணேஷ் அப்படின்னு தான் சொல்லணும். விராச்சிலைக்காக நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா நீலமணி. கணேஷோட செகண்ட் ஒன்
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட அடி, நான்கா ஆறா செல்லப்பன் அவர்களால் ஃபீல்டு செய்யப்பட்டு நான்கு.
மறிச்சு அடிச்சிருக்காரு. கேட்சான்னு பார்த்தா அங்கே செல்ல பணம் தாண்டி போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி சரியாக ஜட்ஜ் பண்ணி வரல. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு நீலமணி. போன பால் விக்கெட்டு தாக்கம் எந்த விதத்தில் ஏற்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு பவுண்டரி. பால் தேர்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்பு.
குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அந்த எடுத்திருந்தா அந்த எண்டில் விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும்.
அங்கே சிறிது தடுமாற்றத்துடன்
இந்த ball dot ball. Fourth one மறிச்சு அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு அடி, ஆறுக்கு ஒரு வாய்ப்பா?
தாண்டி போயிருக்கு. ஆறு கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். அடுத்த கொல்லக்குள்ள போய் விழுந்திருக்கு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட ஆறு.
ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில் Neelamani.
நீலமணி அவர்களின் மட்டையிலிருந்து அடிக்கப்பட்ட சிறந்த
Fifth one full toss போட்டு தப்பு பண்ணிட்டாரு.
நல்லதொரு அடி, மீண்டும் ஒரு ஆறு.
திருப்பி மட்டும் தான் விட்டாருன்னு சொல்லலாம். இதையும் தாண்டி போயிருக்கு ஆறு.
தாங்கள் சொல்வது போலவே சிறந்த மட்டையாளர்களை கொண்ட ஒரு அணி சூர்யா டிராவல்ஸ் அணியினர்.
பேக் டு பேக் ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே நீலமணி. நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே தான் போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து, run எடுக்கும் வாய்ப்பில்லை.
நல்ல comeback from bowler Ganesh. Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. பதினாறு அடிச்சிருக்காங்க.
ஓவர் தானே, ஓவர் தானே.
செகண்ட் ஓவர் படம் இங்கே தேவா ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்பு இல்லை.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தேவா.
கீப்பரிடம்
போன பால் ஒரு second one ரீ பால் ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட ஆறா நான்கா இரண்டா ஒன்றா மூன்றா பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பால் ரன் நெக்ஸ்ட் ஒன் ரெண்டு சிக்ஸ் அடிச்சா நீலமணி ஆன் ஸ்ட்ரைக்.
நல்ல ஒரு பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
சூப்பராக போட்டிருக்காருங்க தேவா. எக்ஸலன்ட் டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
கீப்பரிடம்
பாலோட next one full toss ball தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல ஒரு அடி ஆகுமா?
அங்கே தாண்டி போயிருக்கு ஆறு.
நோ நோ பால் பிளஸ் ஆறு.
ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக அடிச்சிருக்காரு. அந்த கார் தப்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நீலு பேட்லேருந்து வர்ற மூணாவது ஆறு.
நடுவர் அவர்களால் நோ பால் என்ற அறிவிப்பு.
போன பால் நோ பால் கொடுத்துருக்காங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
தெளிவாக போட்டிருக்காருங்க. அடுத்த பால் நல்லா கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
கீப்பரிடம் தஞ்சம்.
நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு அடி, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆகுமா?
புள்ளிக்குமாய் அடிச்சார். கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டு ரஷ் பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ள நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேனும் ரன்னிங் மீடியம் விக்கெட் பாஸாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ரெண்டு. ரெண்டாவது ஓவரோட last one more ball. Full toss ball அங்கே கீப்பரை தாண்டி போயிருக்கு.
நல்ல முறையில்
ஃபீல்டர் பின்னாடி இருக்க ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
அடி செய்யப்பட்டது.
ரெண்டு ரனுக்கான சான்ஸாக இருக்கும். இல்லைனா நல்லா ஸ்டாப். இந்த ஒரு ரன்னோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நடுவரின் தீர்ப்பு.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க.
இரண்டு ஓவர் முடிவுற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி எட்டு.
தேர்ட் ஓவர் பட செல்லப்பன். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
இதற்கான சிறந்த ஒரு அடி, சிறந்த ஒரு பிடியாக மாறுமா?
பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு.
கணேசமூர்த்தி கையில் இருந்து நல்லது ஒரு பிடி, சிறந்த ஒரு ரன்னிங் கேட்ச்.
நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு கணேசமூர்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு அவரோட ஓவரா செல்லப்பன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கார்த்தி. பால் வந்த பக்கமாக ஆடினான்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு அடி, நல்ல ஒரு பிடி ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் ஸ்லிப் ஆகிட்டாருங்க.
அங்கே மைதானத்தில் ஒரு
சுதாகர் ஸ்லிப் ஆகலைனாலும் பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தாண்டி போயிருக்கு ஆறு.
ஓகே, சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட ஒரு ஆறு. நைன் டாட் ரெண்டு பேரும் பிள்ளைங்க நில்லுங்கடா தம்பிடா.
எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காருங்க கார்த்தி.
போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காங்க.
மீண்டும் ஒரு புள்ளி பந்து.
எக்ஸலண்ட் டெலிவரி செல்லப்பன் கையிலேருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட அடி, நான்கிற்கு ஒரு வாய்ப்பா?
இதுவும் பவுண்டரியான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க.
சிறந்த ஒரு தடுப்பு பணி சுதாகர் அவரிடமிருந்து.
சுதாகர் சூப்பர் ஃபீல்டிங். ரெண்டு ஓடுறாங்களா?
ஒன்று.
ஒரு ரன் தான். நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அகைன் விரட்டி அடிச்சிருக்காரு. வெங்கட் பேட்லேருந்து வர்ற பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு.
தம்பி லைன் நம்பர் லைன் நம்பர் ஆறா?
பவுண்டரி ஆறு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா கவரில் இந்த ஓவரில் அடிக்கிற ரெண்டாவது ஆறு இந்த முறை வெங்கட் பேட்லேருந்து வந்திருக்கு.
ஆறு. ஓகே.
Next one full toss ball, கண்டிப்பாக நோ பால் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு அடி, நோ. நல்ல ஒரு அடி, நோ பால். நடுவர் அவர்களால் நோ பால் என்று அறிவிக்கப்பட்டது.
நோ பால் கொடுத்துருக்காங்க. அனதர் ஒன் ஆறு. இந்த ஓவரில் வர மூணாவது ஆறு.
இரண்டாவது செல்லப்பன் ஒரு சிறந்த பந்து வீச்சாளர்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட அடி, பிடியாகுமா?
இது தாண்டுதான்னு பார்த்தா கணேஷ் அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச்.
கணேசமூர்த்தி அவர்களால் பிடிக்கப்பட்ட இரண்டாவது பிடி. இதுதான் மூன்று ஓவர் முடிவு பெற்ற ஓவர் தானே.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
மூன்று விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி ஒன்பது வெற்றி புள்ளிகள், ஐம்பது வெற்றி புள்ளிகளுக்கு தான் விராச்சிலை அணியினர்.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஐம்பது டார்கெட் ஃப்ரம் விராச்சிலை. அப்படின்னு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா செல்லப்பன், ஃபர்ஸ்ட் ஓவர் போட கார்த்தி.
நல்ல ஒரு பந்து, நல்ல ஒரு அடி,
தெளிவான மீட்டு இல்லை, இந்த இடத்துல தான் கிடக்குது. குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தேவான் ஸ்ட்ரைக்.
மீண்டும் ஒரு நல்ல பந்து, நல்ல ஒரு அடி,
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே சக்தி ஃபீல்டர் ஒன்னா ரெண்டுன்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு ரன். தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி.
நேருக்கு நேர் அங்கே தாண்டி போகுதா கேட்சான்னு பார்த்தா சக்தி நல்லா டேக்க நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
செல்லப்பால் அவர் மட்டையிலிருந்து நல்ல ஒரு பிடி,
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே விராச்சிலை.
அருமையான ஒரு அடி.
போன பால் ஒரு வெடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
குயிக்காக டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
கீப்பரிடம் தான்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா ராஜ் விரட்டி வந்து ஸ்டாப் ஆகி நின்று எடுத்திருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட அடி, ஆறை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அங்கே ஒரு தடுப்பாளர் பிடி செய்யப்பட்ட
இந்த பால் ஒரு ரன். பாலோட next one full toss ball scoop ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு ட்ரை.
தெளிவான மீட்டு இல்லை. அங்கே அடித்து பார்ப்பாங்களா?
தடுமாற்றத்தால்
அடிக்கலான்னு நினைக்கிறேன் ஸ்டம்பில். ரெண்டு ஒன்ல டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
செகண்ட் ஓவர் பட ராஜ் ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்பி ஆடி இருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட ஒரு அடி, நான்கை நோக்கி.
ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா?
ஒன்று.
நீலமணி குயிக்கராக வந்திருக்காரு. ஒரு ரன் இந்த பாலில். பாலோட second one full toss ball Rajkamal மேலே வந்து மோதுச்சுன்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு பந்து,
இந்த பால் ஒரு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட அடி, ஆறை நோக்கி.
அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு. மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரி.
நான்குக்கு வாய்ப்பு. அண்ணே நான்கு.
அதோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு அடி, நான்கை நோக்கி.
கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சரியான பாஸாக போயிருக்கு.
நான்கா?
பவுண்ட்ரியா வெங்கட் பாலுக்கு போயிட்டாரு.
அங்கே தடுத்து அடிப்பதற்கு ஒன்று.
சூப்பர் த்ரோங்க, எக்ஸலண்டான த்ரோ. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு விக்கெட். ஓகே.
லயன்லேருந்து எக்ஸடாக கீப்பருக்கு அடிச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் ஸ்டெம்ப் அப்படின்னே சொல்லலாம். நல்லா கீப்பிங். நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா சமண சான் ஸ்ட்ரைக்.
ரிவர்ஸ் முறையில்
சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் இருக்காரு குட்டி பலகன்.
நான்கா?
நல்லா ஸ்டாப் ஒரு ரன்.
சிறந்த ஒரு தடுப்பு பணி.
நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப உடச்சி போட்டார். அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு அடி, தேவார் மடையில் அடிக்கப்பட்ட முதலாவது ஆறு.
தாண்டிச்சா வெங்கட் அவரை தாண்டி போயிடுச்சு. இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஃப்ரம் தேவா அவர் பேட்லேருந்து வந்திருக்கு.
ஆறு ஆறு. கமிட்டியின்
ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு. தேர்ட் ஓவர் போட நீலமணி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட், அடுத்த பால் கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ராஜ்கமல்
நல்லதொரு அடி, அங்கே காப்பாளரால் Catch miss செய்யப்பட்டு
மிஸ் ஃபீல் நடந்திருக்கு, ரன் ஓடலை. Dot ball. Second one சுற்றிட்டுக்கான ட்ரை, தெளிவான மீட்டரில் கேப்பில் தான் போயிருக்கு.
அங்கு மிஸ் செய்யப்படுகிறது.
இதையும் ரன் ஓடலை. தேர்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு, இதையும் ஓடலைன்னு பார்த்தா ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய சடங்கான ட்ரை, நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, இரண்டாவது ஆறாகுமா தேவா அவர்கள் மட்டையிலிருந்து நல்ல ஒரு பிடி,
அங்கே சிவா நல்ல டேக், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. தேவா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சிந்து.
நல்லதொரு அடி, நான்கை நோக்கி சிறந்த ஒரு தடுப்பணி ஆகுமா?
அங்கே பின்னாடி ஃபீல்டர் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாரா, விரட்டி போயிட்டாரு. நல்லா stop. Last one more ball, bowler கைக்கே போயிருக்கு. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு போல்டி சைடர் மேட்சுக்கு முன்னேறி போகிறாங்க பிவிஆர் டிராவல்ஸ் panaiyapatti.
நடைபெற்ற ஆட்டத்தில் பிவிஆர் டிராவல்ஸ் அணியினர் வெற்றி சூட்டினார். இதற்கு அடுத்த